வணக்கம் நண்பர்களே, மாடிப்படி வாஸ்து, அதாவது staircase vastu, இந்த வீடியோ பார்ட் ஃபோர். இந்த வீடியோல ஈசானிய மாடிப்படி வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணும், என்னுடைய அனுபவத்தை உங்க கூட ஷேர் பண்ற வீடியோ உங்களுக்கு பாருங்க. Okay, இந்த வீடியோல பார்க்கக்கூடிய இந்த இடம் தெற்கு பார்த்து சைட்ல கிழக்கு முகமா கட்டப்பட்ட கட்டிடம். இது ஒரு லைன் வீடு. இந்த லைன் வீட்டுக்கு ஈசானிய மூலையில படி போட்டிருக்காங்க. அதே மாதிரி சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா ground floor, first floor, second floor, third floor இருக்கும். அதுல ஃபர்ஸ்ட் ரெண்டு ஃப்ளோருக்கு மட்டும் ஈசானியத்துல படியை போட்டு மேல இருக்கிற ரெண்டு ஃப்ளோருக்கு வேற பக்கம் படி போட்டிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான இடங்கள்ல நாம நினைச்சுக்கிடுவோம், அந்த ஈசானிய படி இருக்கக்கூடிய முதல் போர்ஷன் மட்டும்தான் பாதிக்கப்படும், கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும்தான் பாதிக்கப்படும், மேல உள்ளவங்களுக்கு எல்லாம் பாதிக்கப்பட மாட்டாங்க. அல்லது இந்த ஸ்டோர் வீடுகள்ல மொதல் வீடு மட்டும்தான் பாதிக்கப்படுவாங்க, ரெண்டாவது மூணாவது வீடுலாம் பாதிக்கப்பட மாட்டாங்க அப்படின்னு ஸோ எல்லாருக்குமே எல்லாருமே அப்படிதான் நினைச்சுக்கிறோம். ஆக்சுவலா அது உண்மை இல்லை. ஈசானிய மூலையில படி வந்துருச்சு அப்படின்னா அந்த மொத்த காம்ப்ளெக்ஸையுமே அது காலி பண்ணும். ஸோ அது ஸ்டோர் வீடா இருந்தாலும் சரி, ground floor, first floor, second floor, third ஃப்ளோரா இருந்தாலும் சரி, ஸோ எல்லா வீட்டையுமே அது பாதிக்க தான் செய்யுது. நண்பர்களே, மீண்டும் மீண்டும் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு தகவல் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் பெரும்பாலும் கட்டக்கூடிய வீடுகளில் உள்ளமைப்புகளை சரியாக கட்டிடுறாங்க. இந்த மாடிப்படியை கட்டுறது தான் நிறைய பேர் கோட்டை விடுறதை ஸோ நம்மளால நிறைய பார்க்க முடியுது. ஒருவேளை வடக்கு கிழக்கு வடகிழக்குல ஈசானியத்துல படி வந்துருச்சு அப்படின்னா ஸோ அந்த வீட்டுடைய நிலைமை அதோ கதிதான்.